அவருடைய பார்வையிலே ஒரு குற்றவாளியாக நின்று கொண்டிருக்கின்ற அந்த கள்ளனுக்கு தேவன் உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே அவர் முன்குறித்ததின் நிமித்தமாக அந்த கடைசி நிமித்த நிமிடத்திலே அவர் யார் என்பதை அவனுக்கு வெளிப்படுத்தினார். எனவே தேவனுடைய மகத்துவமான இந்த ரட்சிப்பை குறித்து ஒருவரும் அசட்டை பண்ணக்கூடாது. இந்த ரட்சிப்பை நாம் இழக்க முடியாது. கடைசி நேரத்திலும் நமக்கு ரட்சிப்பு கிடைக்கும் அல்லது ஆரம்பத்திலும் கிடைக்கலாம். தேவனுடைய திட்டம் வரும் பொழுது தேவன் அவற்றை செய்து முடிக்கிறவராய் இருக்கின்றார். எனவே இன்றைய நாளிலே இந்த இரண்டாவது வார்த்தையை நமக்கு விளக்கி கொடுத்த அருமையான நம்முடைய பொருளாளர், அவர் பொருளாளர்ல அருளாளர்னு சொல்லலாம், தேவனுடைய வார்த்தைகளை இன்னைக்கு நமக்கு அருள் கொண்டிருக்கின்றார். எனவே நல்ல ஒரு தெளிவான செய்திகளை கேட்டோம். அதன்படி முதலாவது மன்னிப்பை பெற்ற நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய ரட்சிப்பு நமக்கு வருகின்றது. மூன்றாவது வார்த்தை கேட்பதற்கு முன்பதாக நாம் ஒரு பாடலை பாடலாம்.